இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
மிகவும் சோர்ந்திருந்த ஒரு நாள் சுவரில் மாட்டியிருந்த பழனி முருகனின் படம் என் பார்வையில் பட்டது. யாமிருக்க பயமேன் என்ற வாசகங்கள் கொஞ்சம் இதமாக இருந்தன. நான் இருக்கிறேன் என்ற வார்த்தைதான் வேறெந்த வார்த்தையை காட்டிலும் சோக வேளைகளில் சுகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இவ்வார்த்தைதான் ஆறுதலை மட்டுமல்ல, சில நேரங்களில் அசாத்தியமான துணிச்சலையும் நமக்கு தருகிறது. நம்மில் பலர் திருமணம் என்பது சோற்றுக்கும் சுகத்துக்கும் என்று எண்ணுகிறார்கள். சோறும் சுகமும் கொஞ்சம் சில்லறை இருந்தால் திருமணம் இல்லாமல் கூட தினந்தோறும் கிடைக்கும். ஆனால் திருமணம் என்பது அதையும் தாண்டி புனிதமானது. திருமணம் என்பது கொஞ்சமாவது நாம் தைரியத்தை வரவழைத்துக் கொள்வதற்காகத்தான். ஆனால் அது சில நேரங்களில் துணிச்சலை கரைத்து விடுகிற காரணமாகவும் போகலாம். எப்படி இருந்தாலும் கூடவே ஒருத்தி இருக்கிறாள் என்பது அந்த ஒருத்தனுக்கும், கூடவே ஒருவன் இருக்கிறான் என்பது அந்த ஒருத்திக்கும் தருகிற துணிச்சல் பின்னால் ஒரு படை இருக்கிறது போன்ற பலத்துக்கும் நம்பிக்கைக்கும் சமமானது. இன்ப துன்பம் எதுவாக இருந்தாலும் இருவர் வேண்டும். இது ஒருவரிடமிருந்து ஒருவர் பெறுவதாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் தருவதாக இருந்தாலும் அதன் அடர்த்தியே தனி. நான் இல்லையா உங்களுக்கு என்கிற மனைவியின் மந்திரம் ஒரு ஆண்மகனை அப்படி கட்டி போட்டு வைத்திருக்கிறது. ஊர் சுற்றிவிட்டு நடுஇரவில் பேய்க்கும் தனக்கும் பேதமில்லாமல் வீடு திரும்பும் அந்த விடலை பையனுக்கு ஒரு கால் கட்டு போட்டுவிட்டால் போதும், இருட்டுவதற்கு முன்பே வீட்டில் இருந்தாக வேண்டும் என்று வீடு திரும்பி விடுகிறான். நான் இருக்கிறேன் என்ற சொல் அவனை அப்படி சுருட்டி போட்டு வைக்கும். திருமண உறவுகளைப் போலவே தோழமையில் கூட நான் இருக்கிறேன் என்று யாராவது சொல்ல வேண்டும். நண்பர்களுக்குள் துயரம் வரும்போதும் சோதனைகள் நேரும்போதும் நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை நமக்கெல்லாம் நம்பிக்கை அளித்து விடுகிறது. பெரும்பாலும் தனிமை உணர்வுகளே பலரை பலவீனப்படுத்துகிறது. யார் இருக்கிறார்கள் எனக்கு என்கிற எண்ணமே மிக பலரின் மிகப்பெரிய சோர்வாகவும் சோகமாகவும் இருக்கிறது. தனியே ஒரு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அது தொண்டாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் தைரியமாக இருங்க, நான் இருக்கிறேன் என்று கூடவே இருந்து ஒருவர் கூறிவிட்டால் அவர்கள் உதவியாக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி உற்சாகம் மட்டும் கண்டிப்பாக ஊறிவிடும். நாம் தனியாக இல்லை என்கிற உணர்வுதான் தலைமைக்கும் புதிதாக தலை தூக்குகிறவருக்கும் துணிச்சலின் முதல் துளியாக இருக்கிறது. பிறகுதான் பணமும் பதவியும். நான் இருக்கிறேன் என்று 4 பேர் பின்னால் இருந்தால் எந்த நோஞ்சானுக்கும் நெஞ்சுரம் வந்து விடுகிறது. சிக்கல் ஒன்றில் சிக்கிக் கொள்கிறோம். எப்படி மீள்வதென்று மனம் பேதலிக்கிறது. வழக்கறிஞரிடம் போகிறோம். கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன் என்பார் வழக்கறிஞர். பாதி துயரம் பறந்து போய்விடும். நான் இருக்கிறேன் என்று அவர் கூறியதுமே நியாயம் நம் பக்கம் நெருங்கி வந்தது போல் ஒரு நம்பிக்கை வந்து விடுகிறது. சோகம் தீர்ந்து போய் ஒரு சுகம் நெஞ்சில் பரவி விடுகிறது.
இப்படி எத்தனை பேர் சொன்னாலும் சுகப்படாத நெஞ்சங்களின் சொச்சத்தை தீர்க்கதான் வீடுகள் தோறும் இப்படி வடிவேலனே எழுந்தருளி யாமிருக்க பயமேன் என்று சொல்கிறவாறு ஒரு சித்திரத்தை மாட்டிக்கொள்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். இருக்கிறாள் என்பதில் கிடைக்கிற இதமான சுகத்துக்கு நிகரில்லை என்பதை பாவேந்தர் பாரதிதாசன் தன் முதியோர் காதல் என்ற பாடல் வரிகளில் மிக அழகாக புலப்படுத்துவார். வயதான தம்பதியர், அவர்களால் நினைவுகளை மட்டுமே அசைபோட முடியுமே தவிர நினைத்தாலும் அசைய முடியாத நிலை. இதை அன்பிருந்தது அசைவங்கு இல்லை என்பார் பாவேந்தர். பாவேந்தர் படைத்த அந்த வயதான பெரியவர் கூறுவதாக வரும் வேறு சில வரிகள் கோடி பெறும். எது எனக்கு இன்பம் என்றால் நீ இருக்கிறாய் என்பதொன்றே. யாராவது துணையாக இருந்தால் போதும், இருக்கிறேன் என்று சொன்னால் கூட போதும், இமயத்தையே புரட்டி விடுகிற பலம் நமக்கு வந்து விடுகிறது. என்றாலும் நான் இருக்கிறேன் என்கிற வார்த்தையை எல்லா இடங்களிலும் நான் நம்பிவிட முடியாது. இப்படித்தான் எனக்கு தெரிந்த டாக்டர் ஒருவர் என் தந்தையை உடல்நலம் சரியில்லாத போது பரிசோதித்துவிட்டு நான் இருக்கிறேன் என்றார். இப்போது அவர் இருக்கிறார், ஆனால் என் அப்பாதான் இப்போது இல்லை.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.